எப்போதும் கர்வத்துடனே இரு. இங்கு யாரும் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல. யாருக்கும் அஞ்சோம், எதற்கும் அஞ்சோம், எங்கும் அஞ்சோம், எப்போதும் அஞ்சோம் என்று கூறிய பாரதியாரை பற்றி நான் பேச வந்துள்ளேன். அனைவருக்கும் வணக்கம். அன்புள்ள நண்பர்களே, இன்று நான் பேச இருப்பவர் தமிழின் பெருமைமிகு கவிஞர், விடுதலை போராட்ட வீரர், சமூக சீர்திருத்தவாதி என பல பரிமாணங்களை கொண்ட மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். பாரதியார் எட்டயபுரத்தில் பிறந்து சிறு வயதிலேயே கவிதை புலமை பெற்றவர். அவர் தனது கவிதைகளால் மக்களின் மனதில் தேச உணர்வை தூண்டினார். சிறு வயதிலேயே கவிதைகளை நன்றாய் பேசினார். பாரதியார் பஞ்சுருட்டி, பாரத தேசம் போன்ற பாடல்கள் இன்றும் நம்மை உற்சாகப்படுத்துகின்றன. பாரதியார் சுதந்திர போராட்டத்தில் தீவிரமாக ஈடுபட்டார். சுதேசமித்ரன் போன்ற பத்திரிகை எழுதி மக்களின் மனதில் விழிப்புணர்வு பெறச் செய்தார். ஆங்கிலேயர்களின் அடக்குமுறைகளை எதிர்த்து போராடி சிறை சென்றார். தமிழ் இலக்கியத்திற்கு புதிய பரிமாணத்தை ஏற்படுத்தினார். அவரது கவிதைகள் இயற்கை, மனிதநேயம், தேசபக்தி ஆகியவற்றை பற்றி பேசுகின்றன. அவர் ஓர் கவிஞர் மட்டுமல்ல, ஓர் சமூக சீர்திருத்தவாதி, ஓர் விடுதலை போராட்ட வீரர் என்றும் சொல்லலாம். இவர் பாடிய பாடல்களில் எனக்கு மிகவும் பிடித்த பாடல் ஒன்றை நான் பாட விரும்புகின்றேன். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஓர் குழந்தையை வையாதே பாப்பா, காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக்கொள் பாப்பா. இப்பாடலைப் போல் நானும் வாழ ஆசைப்படுகின்றேன். இப்பாடலுடன் நான் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.